ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊரில் பூரியான்னு சொல்லிட்டு எல்லோரும் செய்வாங்க. உங்கள் பக்கத்துலலாம் சமோசோ சோமோசோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இது பெருசாக தான் செய்வோம். அதுக்கு வந்து உள்ளே வைக்கிற டஃபிங் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 6 தேங்காய் வச்சு திருவி வச்சுருக்கோம். 1 கிலோ அளவுக்கு சுகர் வச்சுருக்கோம். பொரிச்சக்கடலை பொட்டுக்கடலை வந்து 200 கிராமு, கசகசாவெல்லாம் 50, 200 பேரிச்சம்பழத்தை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏலக்காய் பொடி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நெய் எதுவும் ஊற்றாமல் லைட்டாக வறுத்து வறுத்து வச்சுக்குங்க. ஒன்று ஒன்றா வறுத்துக்குங்க. ஒன்று ஒன்றா வறுத்தா தான் இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே உள்ள டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு பிசைறதுக்கு 1 கிலோ அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். 6 தேங்காய்க்கு வந்து 1 கிலோ மைதா மாவு கரெக்டாக இருக்கும். எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால இது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டு அதில் கலக்கிக்கலாம். கலக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு முட்டை மட்டும் அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக நம்ம ஒரு முட்டை மட்டும் இந்த அளவுக்கு உடச்சி ஊற்றி நல்லா வந்து கலக்கிக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பதத்துக்கும் இல்லாமல் வந்து புரோட்டா பதத்துக்கும் இல்லாமல் நடு ஸ்டேஜாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு. இதை வந்து 1 ஹவர் அப்படியே ஊற விட்ருங்க. 1 ஹவர் ஊறினதுக்கப்புறம் நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி நம்ம வந்து பத்து பத்தாக உருண்டை பிடிச்சி தான் நம்ம செய்ய முடியும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுருந்தா காஞ்சி போயிடும் மாவு. அதனால் நம்ம பத்து பத்தாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நம்ம திரட்டிக்கலாம். சப்பாத்தி திரட்டின கட்டையில் வச்சு நம்ம இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டிக்கங்க. சப்பாத்தி அளவுக்கு மொத்தமாக திரட்டக்கூடாது. நைஸாக நல்லா இலை அளவுக்கு நல்லா நைஸாக திரட்டிக்குங்க. திரட்டினதுக்கு உள்ளே உள்ள டஃபிங்கை வச்சு இந்த மாதிரி மடக்கிக்குங்க. உள்ளே வந்து டஃபிங் வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு ஓரங்கள் எல்லாத்தையும் தண்ணி எதுவும் தொட வேணாம். அதுலேயே நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நமக்கு டிசைனிங் எது வேணும்னா நல்லா நகத்தில் எந்த அழுக்கும் இல்லாமல் வச்சு இந்த மாதிரி டிசைனிங் போட்டுக்குங்க. டிசைனிங் போட்டு நம்ம ஒரு 10 அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். எடுத்து வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா நம்ம கையால் மெதுவாக எடுத்து தான் போடணும். ஏன்னா இது பெருசாக இருக்கிறதுனால டக்குன்னு வந்து உள்ளே உள்ள டஃபிங் வந்து வெளியாயிரும். அதனால் மெதுவாக எடுத்து போட்டு இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் அது மேலே வந்து ஊற்றிக்கிட்டே இருங்க. எண்ணெய் ஊற்ற ஊற்ற புஸ்ஸுன்னு உப்பி வர ஆரம்பிக்கும். நல்லா ஒரு பக்கம் நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பக்கமும் திருப்பி விட்டு வேக வைக்கணும். உப்பு அதுக்கு முன்னாடி நம்ம புரட்டக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா புஸ்ஸுன்னு இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்ற ஊற்ற நல்லா புஸ்ஸுன்னு வந்தது ரெண்டு பக்கமும் நல்லா மெதுவான இதமான சூட்டில் வச்சு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வேக வச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுருந்தோம்னா டிஃபன் பாக்ஸில் நல்லா இருக்கும். அப்படியே கிரிஸ்பியாக சூப்பராக இருக்கும், மொறு மொறுண்டு. இது ஒரு வாரம் இல்லை, நீங்கள் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதோட வந்து நம்ம வந்து ரவை பாயசம் தான் வச்சு சாப்பிட்றோம். டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மாவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூர்ணை செஞ்சு பார்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சான்னு சொல்லுங்கள். பூர்ணைக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.